குடியரசுத் தலைவர் இதை சொல்லியிருந்தால் எப்படி இருக்கும்? நான் தான் சுப்ரீம், நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு குடியரசுத் தலைவர், இப்போ தங்கர் பேசியதை குடியரசு துணைத் தலைவராக இருக்கும் ம- மக்களவை சபாநாயகர் பேசியதை கருத்தை பார்த்தீங்கன்னா யாருக்காக பேசுறாங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு. குடியரசுத் தலைவரோ அமைதியாக இருக்காங்க. அப்ப இது குடியரசுத் தலைவருக்காக துணை குடியரசுத் தலைவர் பேசினார்னு எடுத்துக்கொண்டால், அப்ப அந்த குடியரசுத் தலைவரே நீதிமன்றத்திற்கு என்னை கட்டுப்படுத்தும் அதிகாரம் இல்லை என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்படிதான் இந்திய அரசமைப்பு சட்டம் எழுதப்பட்டிருக்கிறதானா? இல்லை. இங்க வந்து லெஜிஸ்லேச்சர், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரியை சமமான அளவில் தான் வைத்திருக்கிறார்கள். செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்குது. என்னன்னா பல்வேறு காலகட்டங்களில் நீதித்துறை தனது கடமையையும் பொறுப்பையும் உணர்ந்து சரியாக செயல்படாத காரணத்தினால் ஒரு அட்டோக்ரசி, அத்தாரிட்டேரியன் அரசை நாம் அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் வருகிறது.